Welcome to RuthRak Cooking. இன்றைக்கி நம்ம ருத்ரா குக்கிங்கில் அவுலில் உப்புமா செய்ய போகிறோம். அந்த உப்புமா எப்படி சேர்த்து நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சமையல் பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அவுல் உப்புமா எப்படி சேர்த்துன்னு பார்க்கலாம். இந்த அவுல் உப்புமா செய்யறதுக்கு நான் 50 கிராம் புளி எடுத்து அதை கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி நம்ம கொஞ்ச நேரம் அதை ஊற வச்சு கரைச்சிக்கணும். அப்புறம் நான் ஒரு 2 கிளாஸ் அரை கிலோ அவுல் எடுத்திருக்கேன். கிளாஸில் 2 கிளாஸு கிலோ கணக்கில் அரை கிலோ எடுத்து அதையும் நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு நல்லா கழுவிட்டு தண்ணியை சுத்தமாக வடிகட்டிடணும். வடிகட்டிட்டு இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளியை வந்து இதுவும் கூட நம்ம சேர்த்துக்கணும். அந்த புளி தண்ணியில் இது நல்லா ஊறும்போது நல்லா இருக்கும். அதிலே நல்லா ஊற வைக்கணும். கொஞ்சம் முழுகிற மாதிரி மட்டும் செய்யுங்க. இது அவுளை பொறுத்து தண்ணியை கூட்டவோ அதிகமாகவோ குறைவாகவோ வச்சுக்கலாம். ஒவ்வொரு அவுள் கெட்டி அவுள், ஒவ்வொன்றும் கொஞ்சம் லேசாக இருக்கும். அதனால் நான் கெட்டி அவுள் தான் எடுத்திருக்கேன். அதில் ஒரு துண்டு வெல்லம், 1 டீஸ்பூன் உப்பு, 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள். உப்பு வந்து அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி போட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து வச்சிடணும். இது அப்படியே ஒரு மணி நேரம் நல்லா ஊறணும். கெட்டி அவுளாக இருந்தால் குழ குழன்னு ஆகாது. இது கரெக்டான பதம். இந்த மாதிரி கலந்து வச்சுட்டு ஒரு தட்டு போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். இது அப்படியே 1 மணி நேரம் நல்லா ஊறட்டும். இப்போ 1 மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம திறந்து பார்க்கலாம். அவுள் பாருங்கள், பளபளன்னு இருக்கணும். இந்த மாதிரி பளபளன்னு இருந்தால் தான் உப்புமா செய்யறதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அவுள் வந்து நல்லா ஊறிடுச்சு. இது அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கணும். கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுக்கலாம். இந்த அவுள் உப்புமா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கடாயில் எண்ணெயிலே கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தால் தான் இந்த அவுள் உப்புமா வந்து நல்லாயிருக்கும். எண்ணெய் ஒரு 50 ml இருக்கிற மாதிரி எண்ணெய் சேர்த்துக்கிட்டு 1 டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பட்டு பட்டு பட்டுன்னு பொரிஞ்ச உடனே நம்ம இதுக்கு கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். அது எல்லாமே நம்ம இதை கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து முந்திரி வந்து ஆப்ஷனல் தான். இது நான் வந்து இந்த அவுள் உப்புமா செய்யும்போது முந்திரி போடுவேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் போட்டுக்கலாம். இது எல்லாம் நல்லா பொன்னிறமாக வறுபட்டணும். அப்புறம் இந்த அவுள் உப்புமாவுக்கு பச்சை மிளகாய், காரத்துக்கு பச்சை மிளகாவை சேர்த்து அதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது எல்லாம் சேர்த்து கொஞ்சம் நல்லா வறுபட்ட உடனே நம்ம ஊற வச்சுருக்கோம் இல்லையா அவுள், அதை எடுத்து இதுவும் கூட சேர்த்துக்கலாம்.
இந்த அவல் உப்புமா காலையில் டிஃபனாகவும் சாப்பிட்லாம், ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம். பசங்களுக்கு இது ஒரு வாட்டி செஞ்சு கொடுத்தீங்கன்னா மறுபடியும் மறுபடியும் கேட்பாங்க. அந்த அளவுக்கு இந்த அவல் உப்புமா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து அதை சேர்ந்துட்டோமா நல்லா கலந்து விட்டுக்கணும். கலந்து விட்டோம்னா பாருங்கள், நம்ம அதில் சேர்க்கும்போது எந்த கலரில் இருந்தது, இப்போ எந்த கலரில் இருக்குது பாருங்கள். அது கொஞ்சம் கொஞ்சமாக அப்பப்போ மூடி போட்டு மூடி மூடி நல்லா கலந்து விட்டுக்கினே இருக்கணும். அதுக்கப்புறம் இது கொஞ்சம் நல்லா குக்கான பிறகு அதில் தேங்காய், நான் ஒரு அரை மூடி தேங்காவை நல்லா துருவி வச்சுருக்கேன். மிக்சியில் தான் போட்டு வச்சுருக்கேன். அந்த தேங்காவை அதுங்க கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். தேங்காவை இதில் போட்டு கலக்கும்போது வாசனையும் அருமையாக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். கடைசியாக இதில் வந்து கொஞ்சம் கருவேப்பிலையை நம்ம தூவிக்கலாம். கருவேப்பிலை தூவிட்டோம்னாவே வாசனை இன்னும் அதிகமாக இருக்கும். இப்போ நம்மளுக்கு அருமையான அட்டகாசமான அற்புதமான சுவையான ஒரு அவல் உப்புமா நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த உப்புமாவை கொஞ்ச நேரம் அப்படியே ஆற வச்சுட்டு நம்ம பரிமாறிடலாம். இந்த உப்புமா உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சமையல் பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். அடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். Bye bye, see you.